liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட வெற்றிக் கழகத்தின் முதன்மைச் செயலாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தவெக கட்சித் தலைவர் விஜய் அவர்கள் கடந்த டிசம்பரில் ஈரோட்டில் நடந்த அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டார். அதுக்கப்புறம் பல்வேறு சிக்கல்கள், சிபிஐ விசாரணை, கரூர்னு சொல்லி எதுக்குமே வாய் திறக்கலை. இப்போது தவெகவுடைய செயல் வீரர்கள் கூட்டம், அதில் கலந்துக்கிட்டு பேசியிருக்கிறாரு. குறிப்பாக வந்து இந்த இரண்டு கட்சிகளும் அதிமுக பற்றி விமர்சனமே பண்ணலை. ஆனால் இந்த முறை மேடையில் ஏறி அதிமுகவை அதிமுகன்னு சொல்லாமல் இதற்கு முன்பு ஆண்ட ஊழல் கட்சி அப்படிங்கிறாரு. குறிப்பாக இந்த மேடையில் விஜய் பேசியதில் அவர் பெரிதும், அதாவது சிபிஐ விசாரணை குறித்து ஏதாவது சொல்லுவார், ஜனநாயகம் குறித்து ஏதாவது சொல்லுவாருன்னு அவருடைய தொண்டர்கள்லாம் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்தாங்க. அது குறித்தெல்லாம் பேசலை. பாஜகவை பற்றி கூட அவர் பேசலை, தவிர்த்துட்டார். திமுகவையும் அதிமுகவையும் அட்டாக் பண்ணுறாரு. நாம் வந்து கூட்டணி இல்லைன்னா கூட நம்ம தனித்து நின்று வெற்றி பெறுவோம்னு சொல்லி ரொம்ப உத்வேகமாக பேசியிருக்கிறாரு. விஜய் அவர்களுடைய இந்த உரையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சின்னம் கிடைக்கப்பெற்றதற்கு பிறகு நடைபெறுகிற முதல் கூட்டம், சின்னத்தை கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற வியூகத்தை வகுத்திருக்க வேண்டும். தேர்தல் காலம் நெருங்கிவிட்டது. எலெக்ஷன் ஃபயர்னு சொல்லுவாங்க, அது துவங்கிவிட்டதாகத்தான் நான் கருதுகிறேன். காரணம், மோடியினுடைய வருகைக்கு முன், மோடி வருகை தந்ததற்கு பின் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் அரசியல் களம் எப்படி மாறி இருக்கிறது என்பதை கண்கூடாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதிமுக கூட்டணி கொஞ்சம் பலமடைந்திருப்பதை போன்ற ஒரு தோற்றம் உருவாகி இருக்கிறது. அது நிச்சயமாக அதிமுகவுக்கு ஒரு பலனை கொடுக்கும் என்றே நான் நம்புறேன். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கன்சாலிடேட்டட் ஓட் பேங்காக இருக்கிற அதிமுகவினுடைய வாக்கு வங்கி சிதலமடைந்திருந்ததற்கு காரணம் அதில் ஏற்பட்ட பல்வேறு பிரிவுகள் தான். அதுல மேஜர் பார்ட்டை கொண்டு வந்து இப்ப சேர்த்திருக்கிறாங்க பிஜேபியினுடைய தயவுல டிடிவி தினகரன். இந்த மேஜர் பார்ட் வந்து சேர்ந்ததற்கு பிறகு அதிமுக கொஞ்சம் பலம் பெற்றிருக்கு. இப்ப போட்டி யாருக்கு இடையில் என்று சொன்னால் அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையிலாக மாறி இருக்கிறது. அதற்கு முன்பு தவெக வந்து அதிமுகவை பின்னுக்கு தள்ளிருமோ அப்படிங்கிற ஒரு அரசியல் தமிழ்நாட்டு களத்துல பேசப்பட்டது என்பது யதார்த்தமான உண்மைதான். அதை நம்ம மறுத்து விடவே முடியாது. அவர் திமுகவை நோக்கி தன்னுடைய விமர்சன கணைகளை தொடுத்து கொண்டே இருந்தார். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, எப்பவுமே நீங்க ஃபர்ஸ்ட் ரேங்க்கு தான் எய்ம் பண்ணணும், அப்பதான் தேர்ட் ரேங்க் ஃபோர்த் ரேங்க் எடுக்க முடியும். நான் செகண்ட் ரேங்க்குக்கு தான் எய்ம் பண்றேன் அப்படின்னு சொன்னா நீங்க 10th ரேங்க்குக்கு போயிடுவீங்க. இது இயல்பாகவே நடக்கக்கூடிய ஒன்று. அதனால அவர் வந்து நம்பர் 1க்கு முயற்சி செய்து குறி வைத்திருந்தார். நம்பர் 2 அல்லது நம்பர் 3 வருவோம் என்று அவர் எதிர்பார்த்தார். இப்போ அதிமுக கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆனது விஜய்க்கு ஒரு பதட்டத்தை கொடுத்திருக்கிறது. அந்த பதட்டம் தான் அதிமுகவை விமர்சிக்க வைத்திருக்கிறது என்று நான் புரிந்து கொள்கிறேன். இப்ப கூட நேரடியாக அதிமுகவை நோக்கி விமர்சனம் வைக்க முடியாமல் தடுமாறுகிறார். அதற்கு காரணம் பிஜேபி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். நான் எந்த அழுத்தத்துக்கும் ஆட்பட மாட்டேன், மிரட்டினா அஞ்சி நடுங்குகிற ஆளா நான் என்று சினிமா படத்தில் வசனம் பேசுவதை போல் பேசுகிறார்.
மூஞ்ச பார்த்தா அப்படி என் முகத்தை பார்த்தா அப்படியே தெரியுதுன்னு கேட்குறாரு.
ஆமா, முகத்தை பார்த்தா அப்படி தெரியல. ஆனா அதுக்கு முன்பு நீங்க பேசி இருக்கிற வீடியோவெல்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுது. என்னன்னா, ஒரு சாதாரண பட ரிலீஸ் சார் அது. இப்ப ஜனநாயகனுக்கு ஏற்பட்டிருப்பதை போன்ற நெருக்கடி எல்லாம் இல்ல. டைம் டு லீடுன்ற ஒரே வார்த்தை அந்த அம்மையாரை ஏதோ காயப்படுத்தியதாக அந்த அம்மையார் உணர்ந்தார். உடனடியாக அந்த படத்துக்கு தடை விதிக்கப்பட்டது போன்ற ஒரு தோரணை தமிழ்நாடு முழுமைக்கும் வந்ததற்கு பிறகு இவர் கொடநாடு பங்களாவுக்கு போய் கொடநாடு பங்களாவுக்கு வெளியிலேயே வாட்ச்மேன் உள்ளார இருக்கிறார், இவர் வெளியில காத்திருந்தார், விடிய விடிய உட்கார்ந்திருந்தார். அதை அவரே பல நேரங்களில் பேசி இருக்கிறார் பல சந்தர்ப்பத்தில். இந்த காணொளி ஒன்று கூட எனக்கு இன்னும் பசுமையாக நினைவு இருக்கிறது. அம்மா அவர்கள் சந்திப்பதற்கு நேரம் கொடுப்பார்கள் என்று காத்திருக்கிறேன், ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியும் என்று நான் நம்புகிறேன் என்று பவ்யமாக அவர் பேசிய காணொளி இப்போதும் காண கிடைக்கிறது. நேற்றைக்கு கூட என்னுடைய சமூக வலைதள பக்கத்திலே நான் அதை பதிந்திருந்தேன். அப்ப அந்த குரல் யாருடைய குரல்? விஜயினுடைய குரல் இல்லையா? அப்ப அஞ்சி நடுங்கவில்லையா விஜய்? இப்ப கூட பாருங்களேன், சென்சார் போர்டு ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டாங்க. சென்சார் போர்டு ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டாங்கன்றத கூட விஜயால நேரடியாக சொல்ல முடியலையே. நான் ஏற்கனவே liberty க்கே சொல்லி இருக்கிறேன்னு நினைக்கிறேன். விஜயினுடைய ரசிகர்களுக்கு வழக்கமாக இருக்கிற அந்த போராட்ட குணத்தை கூட இந்த முறை மட்டுப்படுத்தி இருக்கிறார்கள். தலைமையிலிருந்து அறிவிப்பு வந்திருக்கிறது, எல்லா மாவட்டங்களிலும் எங்கேயும் பிரச்சனை பண்ணாதீங்க, யாரையும் விமர்சிக்காதீங்க, சமூக வலைதளங்கள்ல தப்பா எழுதாதீங்க, இது வந்து ஜனநாயகன் படம் என்பது முழுக்க முழுக்க கமர்ஷியலானது, இதுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற செய்தியை சொல்லியிருக்காங்க. இப்ப ஏன் இவ்வளவு பயம்? எதற்காக இவ்வளவு பதட்டம்? யாரை கண்டு அஞ்சுகிறார்? நேற்றைக்கு அஞ்சவில்லை என்று பேசுகிறார், ஆனால் உண்மையிலேயே அச்சத்தினுடைய வெளிப்பாடாகத்தானே பேசாமல் இருப்பது. ஒரு மௌனத்தின் குரல் என்பது எதனை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால் தனக்கு இருக்கிற பயத்தை வெளிப்படுத்தும், அதுதான் மௌனம். நீங்க ஜனநாயகனுக்காக பேச வேண்டாம், உங்களுக்கு எங்கிருந்து நெருக்கடி வந்திருக்கிறது, சிபிஐ விசாரணையில என்ன நீங்க பேசுனீங்க, அதையாவது நேற்று உங்களுடைய கட்சிக்காரங்களுக்கு சொல்லியிருக்கணும்ல. அவங்க ஒரு பதட்டத்தோடு தானே உங்களை சந்திக்க வந்தாங்க. ஏன்னா ஒரு பெரிய நெருக்கடியை நீங்கள் சந்தித்து விட்டதாக கட்சி கருதுகிறது. சென்னையிலேயே விசாரித்திருக்க முடியும் இல்லையா? சிபிஐனுடைய அலுவலகம் சென்னையில இல்லையா? சென்னையிலேயே விசாரிக்க வேண்டிய உங்களை டெல்லிக்கு வரவழைத்ததினுடைய நோக்கம் என்னன்னு உங்க கட்சிக்காரன் கேட்கறான், நாங்க கேட்கல. கட்சிக்காரனுக்கே ஒரு குழப்பம் இருக்கு. அப்ப ஏன் டெல்லிக்கு நீங்க போனீங்க? அழைக்கப்பட்டதினுடைய நோக்கம் என்ன? நான் டெல்லிக்கு வர முடியாது, நான் ஒரு உச்ச நட்சத்திரம், நான் ஒரு கட்சியினுடைய தலைவர், எனக்கு தேர்தல் பணிகள் இருக்கு, அதனால நான் டெல்லியில ஆஜராக முடியாது, சென்னையிலேயே எனக்கு ஆஜராவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்கணும்னு சொல்லி நீதிமன்றத்துல போய் முறையிட முடியும் தானே? அதற்கான வாய்ப்பு இருக்கு தானே? ஆனா நீங்க அந்த வாய்ப்பை தேடவே இல்லையே. ஏன் தேடல? அப்ப எதன் வெளிப்பாடாக நீங்கள் டெல்லிக்கு போனீங்க? இப்ப இப்படி ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் கட்சிக்காரன் கிட்ட இருக்குல்ல, இதுக்காவது ஆன்சர் பண்ணாரா விஜய்னா? அதுக்கும் பதிலே சொல்லல அவரு. அதற்கும் பதில் சொல்லாம ஒரு மௌனத்தையே இந்த விவகாரத்துல கடைபிடிக்க. நேற்று சிபிஐ விசாரணை குறித்து எங்காவது பேசினாரா? இப்ப எனக்கு இயல்பாக ஒரு கேள்வி எழுது. நீங்க வந்து நான் வந்து அடக்குமுறைக்கு அஞ்சுகிற ஆளா, இந்த முகத்தை பார்த்தால் அப்படி தெரியுதான்னு கேக்குறீங்கல்ல.
எந்த அடக்குமுறைக்கு நீங்க அஞ்சுறீங்கன்னு யார் உங்களை பார்த்து சொன்னது? அதையாவது சொல்லுங்க சார். வெறுமனே அடக்குமுறைக்கு நான் அஞ்சுற ஆளானா அப்ப அடக்குமுறை வருதுன்னு தானே பொருள். இல்ல அடக்குமுறை வரும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்று பொருள். இப்ப இதுல எந்த இடத்துல நீங்க நிக்கிறீங்க? அடக்குமுறை வரும்னு எதிர்பார்த்து நிக்கிறீங்களா? இல்ல அடக்குமுறை வந்துருச்சு அதை நான் இப்படி வெளிப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி நீங்க வெளிப்படுத்துறீங்களா? அப்ப எங்கிருந்து அடக்குமுறை வந்தது? உங்க கட்சிக்காரனுக்கு கூட நீங்க கிளியர் பிக்சர் கொடுக்கலையே. ஒரு குழப்பத்தின் மூலமாகவே நீங்கள் நேற்றைக்கு அந்த மேடையை நிறைவு செய்து விட்டு வந்தீர்கள். முழுக்க முழுக்க விஜய் அதிமுகவை கண்டு அச்சத்திலே இருக்கிறார். அதிமுக பலம் பெற்றதை விஜயால் ஏற்க முடியல. அதிமுகவினுடைய வாக்குகள் தன் பக்கம் வரும்னு தான் எம்ஜிஆர் டிராமாலாம் நடத்தினார். செங்கோட்டையனை பக்கத்துல வச்சுக்கிட்டு டிராமா பண்ணதும் அதிமுகவினுடைய வாக்குகள் தனக்கு வரும் தான். ரெண்டு விஷயத்துல விஜய் தோல்வியை தழுவி இருக்கிறார். அதிமுகவை வீக் பண்ணி அந்த வாக்கு வங்கிகளை தன்மையப்படுத்த முடியும் என்று நினைத்தது முதலில் தவறு என்பது இந்த மோடியினுடைய வருகைக்கு பிறகு அவர் உணர்ந்திருக்கக்கூடிய செய்தி. இன்னொன்று, அதிமுகவின் அதிருப்தியாளர்கள் தன் பக்கம் வருவார்கள் என்று அவர் எதிர்பார்த்தார். கடை விதித்தார் கொள்ளுவார் இல்லை என்று சொல்வார்கள். அதுபோலத்தான் அவருடைய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னா, ஓ பன்னீர்செல்வம் இதுவரைக்கும் முடிவு அறிவிக்கல. ஆனா விஜய் தரப்புக்கு சாதகமாக அது இருக்கும்னு நான் கருதல. வைத்திலிங்கம் திமுகவுல போய் சேர்ந்தாரு. அப்ப இவர் பக்கம் யார் வருவா? செங்கோட்டையன் மூலமாக நடத்திய பேச்சுவார்த்தையெல்லாம் தோல்வியை தழுவிச்சே. ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? உங்களை ஒருவர் கூட நம்பலையே சார். ஒரு லெட்டர்பேட் இயக்கம் கூட நம்பலையே. அதிருப்தியாளர்கள், அதிமுகவுடைய அதிருப்தியாளர்கள் உங்க பக்கம் வருவாங்கன்னு நீங்க எதிர்பார்த்ததும் நடக்கலையா? அப்போ இரண்டு இடங்களில் அதிமுகவிடம் தோல்வியை தழுவி இருக்கிறார் விஜய். அதனுடைய வெளிப்பாடுதான் நேற்றைக்கு மேடையிலே வெளிப்பட்டது. மொத்தத்தில் விஜய் நேற்று அந்த மேடையை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளவும் இல்லை. விஜய்க்கு அரசியல் வியூகங்களை வகுக்கிற, தேர்தலுக்கான வியூகங்களை வகுக்கிற அந்த வல்லமையும் இல்லை, அது குறித்த சிந்தனையும் இல்லை என்பதை நேற்றைக்கு அந்த மேடை பட்டவர்த்தனமாக உணர்த்தியது.
இப்போ விஜய் அவர்களுடைய பேச்சிலிருந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த கல யதார்த்தத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. திமுகவுக்கு போட்டி நம்ம இல்லை, அதாவது அதிமுக மீதான விமர்சனங்கள், அடுக்கடுக்கான விமர்சனங்கள் முன்வைக்கிறாரு. அப்போ திமுக போட்டி நம்ம இல்லை, அதிமுக தான் இருக்குன்னு சொல்லி அந்த கல யதார்த்தத்துக்கு வந்துட்டாரு. குறிப்பாக இப்போ அதிமுக விஜயுடைய அந்த உரைக்கு பதிலடி கொடுத்துருக்குறாங்க. திமுகவை விட அதிக அளவில், அதாவது பிளாக் டிக்கெட்டை வித்துட்டு காசு சம்பாதிச்ச நீங்களாம் ஊழல் பற்றி பேசலாமா? கரூரில் நீங்கள் அந்த உயிரிழப்புக்கு காரணமாக இல்லையான்னு தெரியாது, ஆனால் அதற்கு நீங்களும் ஒரு பொறுப்புன்னு சொல்லி திமுக கொடுக்காத பதிலடிகள்லாம் இன்றைக்கு விஜயை நோக்கி அதிமுக வீசுறதை நம்ம பார்க்குறோம். இந்த விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, அதிமுகவுடைய விமர்சனத்தை?
இல்ல, அதிமுக தன்னுடைய பழைய நிலைக்கு திரும்பி விட்டது என்று நான் பார்க்கிறேன். அதிமுகவினுடைய பாணியே இதுதான். திமுக நயத்தகு நாகரிகத்தோடு கருத்துக்களை வெளிப்படுத்துகிற இயக்கம். அச்சுறுத்துகிற கருத்துக்களை எப்போதும் திமுக வெளிப்படுத்தாது. அது ஜனநாயக வழியில் வந்திருக்கிற பேரியக்கம். அதனால அதனுடைய கருத்துக்கள் எப்போதுமே அதற்குண்டான அதே துணியிலேயே இருக்கும், கொள்கை சார்ந்து இருக்கும். அதிமுக அப்படி இல்லை. விஜய்க்கு பல செய்திகள் தெரியாது சார். ஆனா நம்ம நினைவூட்ட விரும்புறோம். என்னன்னா,
விஜயினே சொல்லல அதிமுக, பனையூர் பண்ணையார்.
இல்ல இல்ல, அது என்னன்னா அதிமுகவுக்கென்று ஒரு பாணி இருக்கு. அந்த பாணியை நேரடியாக களத்தில் எதிர்கொண்டவர் ஆளுநராக இருந்த சென்னாரெட்டி. சென்னாரெட்டி ஆளுநர். அவருக்கு ஒரு பேரலல் கவர்னன்ஸ் ரன் பண்ண முடியும்னு காட்டினாரு. ஆனா அந்த அம்மையார் அதை வந்து எந்த அளவுக்கு கடிவாளம் போட முடியுமோ அந்த அளவுக்கு கடிவாளம் போட்டாங்க. வரம்பு மீறி கடிவாளத்தை போட்டார்கள், அது வேறு. ஆனா சென்னாரெட்டிக்கு கொடுக்கப்பட்ட அந்த பனிஷ்மெண்ட் இருக்குல்ல, அதிமுகவுல கொடுக்கப்பட்ட பனிஷ்மெண்ட், அது ரொம்ப பெருசு. ஆளுநருக்கு உண்டான மாண்பை கூட கடைபிடிக்காமல் ஒரு பனிஷ்மெண்ட்டை அதிமுகவினர் கொடுத்தாங்க. எங்க கட்சியை எங்க பொதுச் செயலாளர் நீ சீண்டி பார்த்தா இதுதான் உனக்கு தமிழ்நாட்டுல நிலைமைன்னு. சுப்பிரமணிய சாமிக்கு நீதிமன்றத்தினுடைய வாயிலில் நடத்தப்பட்ட அந்த தாக்குதல், அதன் பிறகு ரொம்ப முக்கியமான செய்தி, சந்திரலேகா IAS முகத்தில் திராவகம் வீசியது இருக்குல்ல, இதெல்லாம் விஜய்க்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. அதிமுக இப்படித்தான் எதிர்கொள்ளும். இவ்வளவு நாள் அதிமுக ஒரு சைலண்ட் மோட்ல இருந்துச்சு. காரணம் என்னன்னா அதிமுக ரொம்ப வீக்கா இருந்துச்சு. நான் அதனாலதான் சொன்னேன், மோடியினுடைய வருகைக்கு முன் மோடியினுடைய வருகைக்கு பின்னு தமிழ்நாட்டு அரசியல் களம் மாறி இருக்குன்னு சொன்னேன்ல. நான் தமிழ்நாடுன்னு பொத்தாம் பொதுவாக சொன்னேன். மொத்தமாக அதிமுகவினுடைய அரசியல் களம் மாறி இருக்கு. அதிமுக கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆயிருக்குங்கிறது உண்மைதான், மறுக்கவே முடியாது. அதனாலதான் சொன்னேன், ஒரு மேஜர் பார்ட்டை கொண்டு வந்து அதிமுகவுல சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்ப அதிமுக பலம் அடைந்ததற்கு பிறகு அதிமுக பழைய நிலைக்கு திரும்புது அப்படிங்கிறத அவர்களுடைய அறிக்கை உணர்த்துது. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் விஜய் மறந்துடவே கூடாது. அதிமுக எழுப்பி இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் இது நாள் வரை எதை கேட்டார்களோ அதைத்தான் அதிமுக கேட்டிருக்கு. அதிமுக ஏதோ தன்னுடைய சுய லாபத்துக்காக கேட்டதாக நீங்க கருதிடக்கூடாது. பனையூர் பண்ணையார் என்று சொன்னதிலிருந்து வழக்குக்காக பயந்து 72 நாட்கள் பனையூருக்குள் ஒளிந்து கொண்டிருந்தீர்கள் என்கிற உங்கள் மீது வைத்திருக்கிற விமர்சனம் எதையாவது மறுதளிக்க முடியுமா விஜய்? எதையாவது இல்ல இது அரசியல் காரணத்துக்காக எங்கள் மீது சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியுமா? ரொம்ப அழகா கேட்டாங்களே அதிமுக தரப்பிலிருந்து. அந்த குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லை, அதற்கு பிராயச்சித்தம் தேட வேண்டும் என்கிற மனநிலை கொஞ்சம் கூட உங்களிடத்துல இல்லைன்னு சொன்னாங்களே. இன்றைக்கு நினைத்தாலும் உடல் நடுங்குகிறது சார். 41 உயிர்கள் பலியாகி இருக்கு. அது குறித்த கவலை கிஞ்சித்தாவது விஜய்க்கு எப்போதாவது இருந்திருக்கிறதா? கிளிசரின் படிந்த கண்களோடு நீங்கள் எப்போதுமே வெளிப்படுகிறீர்களே, உங்களுக்கு உயிரினுடைய மாண்பு என்ன, உயிரினுடைய மதிப்பீடு என்ன? நீங்களா எல்லா ஜீவராசிகளுக்குமான இயக்கத்தை நடத்த போகிறவர். அவங்க பிளாக் டிக்கெட்னாங்க. நான் இன்னும் கொஞ்சம் ரொம்ப நுட்பமாக அதை உள்வாங்கிக்கிறேன். அதிமுக தரப்பு சொன்னதை. வரி ஏய்ப்பு செய்தவர் விஜய். நீங்க வாங்கின காருக்கு வரி கட்டாம வரி ஏய்ப்பு செய்து நீதிமன்றம் ஒரு நெருக்கடி தந்ததற்கு பிறகு நீதிமன்றத்தினுடைய நெருக்கடி தாராமல் வரி கட்டி அதன் பிறகு அந்த வழக்கிலிருந்து உங்களை நீங்கள் விடுவித்துக் கொண்டீர்கள். நீங்கள் எப்படி ஊழலுக்கு எதிரானவராக இருக்க முடியும்? அதிகாரமே கையில் இல்லாத போதே வரி ஏய்ப்பு செய்தவராச்சே நீங்க. அப்ப அதிமுக எழுப்பி இருக்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் விஜய் நிச்சயமாக பதில் சொல்லணும். என்ன பதில் சொல்றாருன்னு பார்ப்போம். அவதூறுகளை அள்ளி வீச போறாரா, அல்லது அதிமுகவை நேர்மறையாக எதிர்கொள்ள போறாரா? ஆனா இப்போ எப்படின்னா, விஜய் இது நாள் வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப களம் எப்படி ஆயிடுச்சுன்னா, அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் கடுமையான போட்டி, அதிமுக அதில் முன்னேறி செல்கிறது என்பது நேற்றைக்கு அதிமுக விடுத்திருக்கிற அறிக்கைகள், கடுமையான விமர்சனங்கள் சாட்சி பகிர்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்போ நேற்று நடந்த அந்த கூட்டத்தில் இப்போ விஜயை தாண்டி புஸ்ஸி ஆனந்த் சில வார்த்தைகள் பயன்படுத்தினார். அதாவது விஜய் அவர்கள் 234 தொகுதியிலையும் நிற்கலாம், ஆனால் 4ல் தான் நிற்க முடியும்னு சொல்லி அவர் ஒரு வார்த்தை உளறினார். இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா வந்து விசிகா குறித்தான விமர்சனங்களை முன்வைத்தார். திருமா, அதாவது விசிகாவில் 20 பேர் தான் இருக்கிறாங்க திருமாவோட சேர்த்துன்னு சொன்னார். சமூக வலைதளங்களில் அவரை பயங்கரமான விமர்சனம் வந்த பிறகு நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, அது திருமாவளவன் அவர்களுக்கு அந்த கட்சியில் இருப்பவர்களுக்கே தெரியும்னு சொல்லி சொன்னதுக்கு அப்படியே பல்ட்டி அடித்து திரும்ப ஒரு கருத்தை பதிவிட்டார். திமுகவுடைய அமைச்சர்கள் வீட்டிலேயே எங்களுக்கு கட்சிக்கு ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி அவருடைய அந்த பேச்சும் கொஞ்சம் நேற்று கொஞ்சம் சர்ச்சையாக அமைஞ்சுது. அந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, முதல்ல நான் புஸ்ஸி ஆனந்தனுடைய பேச்சு, தேர்தல் குறித்த எந்த புரிதலும் இல்லாத ஒரு கூட்டம் தனக்கு முன்னால் உட்கார்ந்திருக்கிறது. தான் அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக பொறுப்பு வகிக்கிறோம். ஒரு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் என்கிற அந்த இடத்தில் இருந்தாவது அவர் பேசியிருக்கணும். 234 தொகுதியிலையும் விஜய் தான் வேட்பாளர்னா அது விஜய் சொன்ன கணக்கு. ஏன்னா விஜய் தான் சொன்னார், திருப்பரங்குன்றம் விஜய், மதுரை தெற்கு விஜய், மேலூர் விஜய் அப்படின்னு சொன்னார்ல. அவர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா 234 தளபதி நிக்க போறாருன்னு நினைச்சுக்கிட்டாரு. அந்த அம்மையார் நின்னாங்களே, 4 இடத்துல வேட்புமனு தாக்கல் பண்ணாங்களே, அது ஒரு தேர்தல் நாடகம் சார். முதல்ல அதையே புரிஞ்சுக்கணும். அந்த அம்மா கன்விக்ட் ஆயிட்டாங்க, தேர்தல்ல போட்டியிட முடியாத சூழல். ஆனால் அது வெளியில் தெரியக்கூடாது என்பதற்காக 4 இடங்களில் போட்டியிட்டால் தன்னுடைய வேட்புமனு நிராகரிக்கப்படும் அந்த அம்மையாருக்கு தெரியாதா? நிச்சயமாக தெரியும். தெரிந்தே அதை செய்தார். ஏன்னா இந்த வழக்கின் காரணமாக அவர் தேர்தலில் போட்டியிட முடியவில்லை என்கிற செய்தி வெளியில் வரக்கூடாது என்பதற்காக ஒரு கிமிக்ஸ் பண்ணி அந்த தேர்தல் நேரத்தில் அரங்கேற்றப்பட்ட நாடகம் அந்த நாடகம். ஆனா இன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க? 2 இடங்களில் தான் போட்டியிட முடியும், தலைவராக இருப்பவரும் சரி, எந்த வேட்பாளராக இருந்தாலும் சரி. தேர்தல் ஆணையத்தினுடைய விதி, சட்ட விதி அப்படிதான் சொல்லுது. 3லயோ 4லயோ தான் போட்டியிட முடியும்னு சொல்றதன் மூலமாக எதிரில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற அரசியல் புரிதலற்ற, தேர்தலினுடைய பார்வை படாமல் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை நீங்கள் தவறாக வழிநடத்துகிறீர்கள். பொதுச் செயலாளர் என்கிற இடத்திலிருந்து இதை அவர் செய்திருக்க கூடாது. ஆதவர்ஜுன் அதற்கு மேல கிராமப்புறத்துல ஒரு சொல்லாடல் உண்டு, பால் கொடுத்த மார்பை அறுத்து பார்க்கிற வேலையை செய்கிறார்கள்னு சொல்லி. அரசியல் அடையாளம் தந்தவர் அண்ணன் திருமா, அரசியல் முகவரி தந்தவர் அண்ணன் திருமா. இன்னொன்று, இந்த உளறல் பேர்வழி அம்பேத்கர் குறித்து புத்தகம் எழுதியதாக ஒரு செய்தி வந்து அதை ஒரு பெரிய விழாவெல்லாம் நடத்துனாங்கல்ல, எந்த லட்சணத்துல இது அம்பேத்கரை உள்வாங்கி இருந்தா நேற்றைக்கு அண்ணன் திருமாவோடு 20 பேர் தான் இருக்கிறார்கள் என்று பேசுகிற மனநிலை வரும். இது ஒரு மனநோய். நான் உண்மையாகவே சொல்றேன், பணம் தனக்கு மிஞ்சி இருக்கிறது என்கிற ஒரே காரணத்தால் தான் பேசுவதெல்லாம் கருத்தாகிவிடும் என்கிற அந்த திமிர் இருக்குல்ல, அதுதான் நேற்றைக்கு அந்த இயக்கத்தை பார்த்து பேச வைத்தது. அது ஏழைகளின் இயக்கம், ஏதிலிகளின் இயக்கம். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சார், நெடிய பாரம்பரியம் எல்லாம் கிடையாது. யாரோ தோற்றுவித்த இயக்கத்திலிருந்து வந்தவர் அல்ல, யாரோ தோற்றுவித்த இயக்கத்தை கையகப்படுத்தி கொண்டவர் அல்ல. அவர் சுயம்பு அரசியலில். இந்த இயக்கத்தை 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் தனித்துவமாக பெற்று நீண்ட அடையாளம் பெற்ற வைகோ கூட சூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட முடியும் என்று மனநிலைக்கு வந்ததற்கு பிறகு எந்த விதமான லெகசியும் இல்லாமல் ஒரு ஏழை மக்களினுடைய இயக்கமாக, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய இயக்கமாக இருக்கிற விசிகா தனித்து போட்டியிட்டு 4 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றது. அந்த கட்சிக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, 2 நாடாளுமன்ற உறுப்பினர். நீங்க யோசிச்சு பாருங்க, சிதம்பரத்தில் 2019 அவர் பெற்ற வெற்றி சாதாரண வெற்றி அல்ல, கடைசி நிமிடம் வரை போராடி பெற்ற வெற்றி. இந்த முறை இலகுவாக 2 இடங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பு பெற்றிருக்கிறார். அப்ப அந்த அரசியல் அங்கீகாரம் பெறுவதற்கு அவருடைய உழைப்பு இருக்குல்ல, அவர் ஆற்றி இருக்கிற பணி இருக்குல்ல, அந்த தோழர்கள் தங்களுடைய கட்டமைப்புக்காக செய்திருக்கிற தியாகம் இருக்குல்ல, அந்த தியாகத்தினுடைய மயிர் இலை அளவு கூட தகுதி பெறாதவர் ஆதவ் அர்ஜுனான்னு நான் சொல்றேன். உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு நீங்க அந்த இயக்கத்தை பார்த்து சொல்றதுக்கு? சரி சார், 20 பேராவே இருக்கட்டும், நான் கேட்கிறேன், நீ 2 லட்சம் பேர் அழைத்து மேடை கட்டு, அந்த 20 பேரை அண்ணன் திருமா வச்சிருக்கிறதா நீ சொல்றல்ல, அங்க 20 பேர் இல்ல 20 லட்சம் பேர் இருக்கான்னு எனக்கு தெரியும். அந்த 20 பேர் பேசுகிற கொள்கையை உன்னால் பேச முடியுமா? நீ அம்பேத்கருக்கு புத்தகம் எழுதுனல்ல, அம்பேத்கர் பேசிய கருத்து என்னன்னு களத்தில் செயல்படுத்தி காட்டுகிற இயக்கம் விசிகா. நீ பேசலாமா அந்த இயக்கம் குறித்து? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான கருத்து. பேசிட்டு ஒரே நாள்ல அந்தர் பல்ட்டி அடிக்கல, நான் அப்படி பேசலன்னு சொல்ற. நீ மேடையில் பேசியது அதுதான். அண்ணே திருமாவளவன் அண்ணே, உங்க கூட யார் இருக்கா? 20 பேர் தான் இருக்காங்க, மீதி எல்லாரும் இங்க வந்துட்டாங்க. யார் வந்தார்கள்? யார் வந்தார்கள்? நீங்க சொல்லுங்க. விசிகாவை சேர்ந்த ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அல்லது ஏதாவது ஒரு மாவட்ட பொறுப்பாளர் வேற கட்சிக்கு போனதை நீங்க பாத்திருக்கீங்களா? வேற கட்சியில போய் சேர்ந்துட்டாங்கன்னு எங்காவது ஒரு செய்தி எப்போதாவது வந்திருக்கிறதா? எல்லா கட்சியிலையும் டிரான்ஸ்பர்மேஷன் நடந்துகிட்டே இருக்கும் சார். ஆனா விசிகாவில மட்டும் அப்படி நடக்கவே நடக்காது. காரணம் என்ன தெரியுமா? ஒரு கொள்கை கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிறார் அண்ணன் திருமா. அகில இந்தியாவுல காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நான் கணக்கெடுத்து சொல்றேன், பிஜேபிக்கு போனவன் என் கட்சிக்கு வராதன்னு சொல்லி டிக்ளேர் பண்ண ஒரே லீடர் அண்ணன் திருமாதான் சார். அவ்வளவு பெரிய கொள்கை கட்டமைப்பு சார் அது. அந்த கட்டமைப்பை பார்த்து நீ ஏளன எகட்டியம் செய்யறன்னா எவ்வளவு பெரிய திமிரு உனக்கு இருக்கணும். பண திமிரால் நீ இன்றைக்கு இதை பேச.
இல்லை, திமுகவுடைய அடியால் போல வேலை பார்க்காதீங்கிறாரு விசிகாவை பார்த்து.
யார் அடியாள்? யார் சார் அடியாளு? என்ன சொல்ல வர்றீங்க? பாமகவினுடைய குரல்ல நீங்க பேசுறீங்க. பாமக இதை ரவுடி கட்சின்னு சொன்னுச்சு ஒரு காலத்துல. அதற்கு தான் ராமதாஸ் இன்னைக்கு அனுபவிக்கிறாரு. விசிகாவை பார்த்து அறமற்ற முறையில் விமர்சனத்தை வைத்ததனுடைய விளைவு இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இந்த நிலையில வந்து நிக்குது. அதே கருத்தை தான் நீங்க வெளிப்படுத்துறீங்க. உங்களுடைய கருத்து ராமதாசினுடைய ஆதிக்க கருத்துக்கு இணையான கருத்து, அதற்கு வலு சேர்க்கிற கருத்து. அடியாள் வேலை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன சார் இருக்கு? ஒரு லட்சியவாதிகளின் கூடாரமாக விசிகாவை மாற்றி இருக்கிறார் சார் அண்ணன் திருமா. விசிகாவினுடைய முகாம் பொறுப்பாளர் கொடுக்கிறவர் தர்க்கம் பண்ணி நீங்க ஜெயிக்க முடியாது. அவ்வளவு பெரிய கொள்கையை அவர்களுக்கு புகட்டி இருக்கிறார், பாடம் நடத்தி இருக்கிறார், வகுப்படுத்திருக்கிறார், ஒரு ஆசிரியரை போல நடந்திருக்கிறாரு. தமிழ்நாட்டில் அவ்வளவு பெரிய ஜனநாயக கட்டமைப்பை அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். நீங்க அவர் அளவுக்கு சித்தாந்தம் பேசிய தலைவர்கள் தமிழ்நாட்டில் கிடையாது. அவர் அளவுக்கு கொள்கை நெறியை பாடமாக தன்னுடைய தோழர்களுக்கு புகட்டிய தலைவர் கிடையாது. சமகாலத்துல நான் சொல்றேன். அண்ணா பேசினார், பெரியார் பேசினார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தது. அதன் மூலம் வார்ப்பிக்கப்பட்ட கூட்டத்தை அப்படியே தக்க வைத்துக் கொண்ட தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் தத்துவத்தை சொல்லி தந்து வளர்த்த தலைவர்களில் அவருக்கு ஒரு இடம் உண்டு. அப்படிப்பட்ட தலைவரை பார்த்து நீங்க வந்து 20 பேர் தான் வச்சிருக்கீங்க, உங்ககிட்ட யாரும் இல்ல, திமுகவுக்கு அடியாள் வேலை செய்யாதீங்கன்னு சொல்றது ஒரு கேவலமான மனநிலை என்றுதான் கருதுகிறேன். நாவடக்கம் தேவை ஆதவ் அர்ஜுனுக்கு. ஒரு பெரிய பேர் இயக்கத்தை பார்த்து, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, ஏழைகளுக்காக, ஏதிலிகளுக்காக இருக்கிற இயக்கத்தை பார்த்து இவ்வளவு பெரிய விமர்சனத்தை, விமர்சனம்னு கூட சொல்ல மாட்டேன், வன்மத்தை கக்குகிற ஆதவ் அர்ஜுன் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பேசுவதற்கல்ல, களத்தில் நிற்பதற்கு கூட தகுதியற்றவராக இருக்கிறார்.
இப்போ இறுதியாக இப்போ கூட்டணி கட்சிகள் வராதனால தான் இவ்வளோ விமர்சனங்கள். இப்போ தனித்தே போட்டின்னு தவெக சொல்லியாச்சு, கிட்டத்தட்ட அதுதான் உறுதியாகுதுன்னு வச்சுக்கோங்க. குறிப்பாக இப்போ ஆதவ் அர்ஜுனா ஆகட்டும் யாரும் பேசும்பொழுது சொல்கிறாங்க, எங்கள் தலைவருடைய செல்வாக்கு தெரியாமல் பேசுகிறீங்க. இப்போ டெல்லியில் அவர் காரில் போனார்னா ஹிந்திக்கார பெண்கள் எல்லாமே ஓடி வந்து இவர் மதராசி ஹீரோ அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கையெழுத்து வாங்குறான், அவரை பார்த்து பூரிக்கிறாங்க. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலையும் ஏன் தேர்தல் ஆணையத்தில் கூட விசில் சின்னம் வந்து ஏதோ ஒரு அதிகாரி இவருடைய ஃபேன் உள்ளேருந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு, இவரை பார்த்துட்டு இந்த புகழ் வந்து நம்மளை ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு போய் வைக்கணும்னு ஒரு நம்பிக்கையோடு பேசுகிறாங்கல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ஏற்கனவே சிபிஐ வசம் கொண்டு போய் விஜயை மாட்டி விட்டதுல பெரிய பங்கு ஆதவ் அர்ஜுனுக்கு இருக்கு. இந்த சிபிஐ விசாரணையில் இவ்வளவு நெருக்கடி வந்ததற்கு காரணமே ஆதவ் அர்ஜுன் தான். இப்ப என்னன்னா சின்னத்தை திரும்ப பெறுற வேலையை செய்ய வைக்கிறார். தேர்தல் ஆணையத்துல இவங்க கேட்கறாங்க, கேட்ட சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஏதோ ஒரு நாம்ஸ்ல கொடுத்ததா வச்சுக்கோ. தேர்தல் ஆணையம் ஒன்றும் பரிசுத்தமான அமைப்பு இல்ல சார். அது ஒரு அழுத்தத்துக்கு ஆட்பட்டு இருக்கிற அமைப்புங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலுமே கூட நீங்க தேர்தல் ஆணையத்தை முழுவதுமாக அப்படி கேள்வி எழுப்பிட முடியுமா? ஜனநாயகம் பால்பட்டு போயிருக்கு. ஆனாலும் ஜனநாயகத்தின் மீது கடைசி நம்பிக்கை வைத்திருக்கோம் இல்லையா? அப்படித்தானே தேர்தல் ஆணையம்? தேர்தல் ஆணையம் தானே தேர்தலை நடத்தும். ஒரு சார்பற்ற நிலையில் தேர்தலை நடத்தும்னு நம்ம நம்புறோமா இல்லையா?
அப்படிப்பட்ட தேர்தல் ஆணையத்தை பார்த்து யாரோ இவரோட ரசிகர் ஒருத்தர் தான் இருந்தாரு, அவரு தான் விசில் சின்னத்தை கேட்டோன்னு கொடுத்துட்டாருன்னா, அப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பகத்தன்மையை சின்னத்தை பெற்றுக் கொண்டதற்கு பிறகு கேள்வியா எழுப்புறது இருக்குல்ல, அது குறித்த சந்தேகத்தை உருவாக்குறது இருக்குல்ல, இது விஜய்க்கு இன்னும் கொஞ்சம் சிக்கலை உருவாக்கும். மொத்தத்தில் விஜயை மாட்டி விடுவதற்கான எல்லா வேலையும் ஆதவ் அர்ஜுன் செய்யறப்ப என்னன்னா, இங்க ஆள்காட்டி வேலையை விசிகால செஞ்சார் அவரு. ஒரு கட்டத்துக்கு மேல அண்ணன் திருமாவால பொறுக்க முடியல, ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தாரு. அதோட கிளம்பி அங்க போனார்ல. இப்ப அங்கேயும் போய் ஆள்காட்டி வேலை செய்து கொண்டே இருக்கிறார். விஜய்க்கு இருக்கிற மிகப்பெரிய சிக்கலை ஆதவ் அர்ஜுனா என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நன்றி தோழர், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.